ஸோ இந்த சம்மர் ஸ்னோ பாருங்க, இதை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இது எவ்வளோண்ணா? இது கொடுப்பீங்களா? 60 ரூபாய்க்கு தரீங்களா? பரவாயில்ல. வெள்ளை அழகி இவளையும் நம்ம வாங்கலாம். இது ரெண்டையும் 120 ரூபான்னு அந்த அண்ணன் கொடுப்பாரு. நல்லா வாங்கி நம்ம வந்து வளர்க்கும் போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வளரும். ஸோ கருவேப்பிலை வந்து வீட்லயே நிறைய அறுவடை பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அண்ணா எவ்வளோண்ணா? 50. 3 100 ரூபாய்க்கு வருமா? 3 100 ரூபாய்க்கு வரும். உடனே வந்துருங்க கிளம்பி, அடுத்த வாரம் சந்தையில வந்து வாங்கிடுங்க. 3 சாதா நாட்டு பப்பாயாவா? ஸோ முல்லைப்பூ செடிலாம் வந்து கவர்லயே இருக்கு. கம்மி வராதா? 3 100 ரூபான்னு கொடுங்களா? இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு தானே இருக்கு. இதுல ரெண்டு இருக்கு, இதுல ஒண்ணு. இந்த பிங்கை வந்து இவர் வாங்கிட்டாரு பாருங்களேன். அண்ணா எவ்வளோண்ணா வாங்குனீங்க அந்த பிங்கை?
தெரியலங்க மேடம், அங்கே வாங்கினாங்க.
ஓ, அந்த மேடம் தான் வாங்கிட்டாங்களா? Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நான் இப்போ நிற்கிற இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. எஸ், பல்லாவரம் சந்தை தான் வந்து நான் வந்திருக்கேன். உலக புகழ் பெற்ற பல்லாவரம் சந்தை அப்படின்னு சொல்றதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா விஷயமும் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட்லேயும் கிடைக்கும், ஃபர்ஸ்டாகவும் கிடைக்கும், செகண்ட் ஹேண்ட்ஸ்லையும் கிடைக்கும். ஆனால் அதை பற்றி நான் இது வரைக்கும் கவர் பண்ணி போட்டதில்ல. செடிகள் பற்றி தான் எப்போதும் வந்து என்னோட Raji Gowthaman மாடி தோட்ட சேனலில் வரும். ஸோ இங்கே இருக்கவங்க வியாபாரிகள்லாம் எப்போதும் விற்கிற வியாபாரிகள் தான். லாஸ்ட்டாக மே மாதம் வந்தேன்னு நினைக்கிறேன் ரோஜா செடிகள் வாங்க. அதுக்கப்புறம் எல்லா செடியும் நல்லா தான் இருக்குது, நல்லா வளருது, நல்லா சூப்பரான அறுவடை இங்கே வாங்குறது எல்லாமே. அதனால அதுக்கப்புறம் நான் வரல. ஸோ இந்த மே மாசத்துல சென்னையில வந்து சூப்பரான ஒரு கோடை சாரல் மழை, சம மழைங்க. அக்னி நட்சத்திர வெயில் அடிக்குது, ஆனா அதை மூடி மறைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. சரி, இந்த மழையில நம்ம வந்து இங்க ஷூட் பண்ணா எப்படி இருக்கும்? இந்த கோடை மழையில இந்த பல்லாவரம் சந்தையில என்னதான் விற்கிறாங்க, செடிகள் நிறைய இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்களேன், இவங்க நனையக்கூடாதுல செடி விற்கிறவங்க, அதனால இவங்களுக்கு ஷேட் நெட் மாதிரி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த மழையில வந்து இவங்க நனையாம சூப்பரா வந்து செடிகள்லாம் விற்க முடியும். என்னோட ரோஜா செடிகள் நான் இங்கேருந்து வாங்கினேன் பார்த்தீங்களா லாஸ்ட் இயர், அது எல்லாம் நல்லாவே இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் ஒரு வெள்ளை ரோஜா வந்து இறந்து போற ஸ்டேஜ். அதுக்கு காரணம் நான் வந்து ஊர்ல இல்லை, அடிக்கடி நான் ஊருக்கு போனது, சரியா பராமரிப்பு மேற்கொள்ளாம இருந்தது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இங்க என்னென்ன இருக்குன்னு நம்ம பாக்குறதோட சேர்த்து வாங்கவும் செய்யலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, கத்திரிக்காய்லாம், கத்திரிக்காய் செடி, வரி கத்திரிக்காய், இதெல்லாம் எவ்வளவு சொல்லுவாங்கன்னு தெரியலையே. இங்க பாருங்க, பச்சை மிளகா, பச்சை மிளகா செடியிலையும் பச்சை மிளகா வந்திருக்கு. இதெல்லாம் எவ்வளவு சொல்லுவாரு அண்ணா? இதெல்லாம் உங்கள்தான்? எவ்வளோண்ணா இதெல்லாம்? இதெல்லாம் கத்திரிக்காய் 40 ரூபாயா? பச்சை மிளகா 50 ரூபாயா? 40. ஸோ இன்னும் லேட்டாக வந்தால் 30 ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வளர்ந்த கத்திரிக்காய். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் வந்து தொங்குது. இருங்க நான் எடுத்து காமிக்கிறேன்.
சூப்பரா கத்திரிக்காய் தொங்குதா, ஜிமிக்கி மாதிரி தொங்குது பாருங்க. ஸோ இந்த சம்மர் ஸ்னோ பாருங்க, இதை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இது எவ்வளோண்ணா? இது கொடுப்பீங்களா? 60 ரூபாய்க்கு தரீங்களா? பரவாயில்ல, 60 ரூபாய்க்கு ஓகே தான். இது வந்து கொத்து கொத்தா பூக்கும், பூஜைக்கு நல்லா யூஸ் பண்ணலாம், செமையா இருக்கும். இது என்கிட்ட இருந்தது இறந்து தான் போச்சு. இதை விட்டா இன்னொன்னு சம்மர் ஸ்னோ வாங்கலாமான்னு நினைக்கிறேன். அழகா இருக்குல்ல, ரோஜாக்களே அழகுதான் இல்ல? நம்ம இன்னொன்னு வாங்கலாம். வெள்ளை கலர் சம்மர் ஸ்னோ எடுத்தோம். இது பாருங்க, சூப்பரா இருக்கா? ஸோ இது ஒரு வெள்ளை அழகி, இவளையும் நம்ம வாங்கலாம். இது ரெண்டையும் 120 ரூபான்னு அந்த அண்ணன் கொடுப்பாரு. நான் மெயினாக வந்து சம்பங்கி வாங்குறதுக்கு, ஆனால் சம்பங்கி வாங்குற கடைலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ மழை பெய்யுதா, அதில் வந்து நல்லா பிக்கப் ஆகும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம காசு கொடுத்து அங்கே ஒரு ஓரமாக வச்சுட்டு உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிளான்ட் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. ஸோ இவர்கிட்ட இருக்க ரோசஸ் தான் இருக்கிறதுலே அழகாக இருக்கு. கருவேப்பிலை செடி அவ்வளோ உயரமாக இருக்கு, இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லையே. கேமரா என்கிட்ட வந்துட்டாலே என் கண்ணு எங்கெங்கேயோ பாயும். அண்ணா எவ்வளோண்ணே இந்த கருவேப்பிலை செடி? 80 ரூபாயா? ரெண்டு 150 ரூபா வருமா? 80 80 நீங்க 160 வருது. ரெண்டு 150 ரூபா வரும்ல. இப்போ குட்டி குட்டியாக வந்து நம்ம கருவேப்பிலை செடி நர்சரியில் வந்து வாங்குவோம் பார்த்தீங்களா? வாங்கி வச்சா அது பிக்கப் பண்ணி இவ்வளோ உயரத்துக்கு, இங்கே பாருங்க அது எவ்வளோ உயரம் இருக்கு, கொண்டு வரதுக்குள்ளே அது கதை வந்து முடிஞ்சிடும். ஸோ கனவு தோட்டத்தில் நான் 2-3 வச்சேங்க. 2-3 வச்சதும் இப்படிதான் ஆயிடுச்சு அது. இது பாருங்களேன், எவ்வளோ அழகான கருவேப்பிலை செடியில செம்மையா இருக்கு. இது கண்டிப்பா செமையா வரும். அது எனக்கு கருவேப்பிலைனா ரொம்ப பிடிக்கும், இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். நிறைய செட்டிநாடு நான்வெஜ் டிஷ்க்கு நான் இதை யூஸ் பண்ணுவேன். இந்த அண்ணன் வந்து 80 ரூபான்னாரு, ரெண்டு 160 ரூபா வருது. ஸோ நான் ரெண்டு 150 ரூபா வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஈஸியாக ஃபுல்லாக ஒரு தடவை சர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த மாதிரி இவ்வளோ உயர கருவேப்பிலை செடி கிடைக்கவே இல்லை. 100 ரூபாய்க்கே ரெண்டு செடி சின்ன சின்னதாக, அதை பாருங்க, கால் சைஸ் இவ்வளோ தான் கொடுத்தாங்க. ஸோ இது ஒன்றா பல்லாவரம் சந்தை வந்தாதான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த கருவேப்பிலை செடி வந்து கனவு தோட்டத்தில் குட்டியாக வச்சு வாடி போயிடுச்சுங்க, ரெண்டுமே வாடி போச்சு. ஓரளவுக்கு பெருசாக வந்தால் பிக்கப் ஆகி நல்லாவே அது வந்து வளரும். இப்போ வந்து இது ஒரு 4 அடி செடின்னு நினைக்கிறேன். 4 அடி செடி வந்து நான் 75 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ வந்து ஒரு செடி உயரமாக நல்லா வாங்கி நம்ம வந்து வளர்க்கும் போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வளரும். ஸோ கருவேப்பிலை வந்து வீட்லேயே நிறைய அறுவடை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மாடி தோட்டத்துலேயும் வச்சிருக்கேன், கனவு தோட்டத்தில் மிஸ் ஆகுது. ஸோ இந்த வாங்கலாங்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. திடீர் திடீர்னு இப்படி சுற்றி சுற்றி பார்த்த போது சந்தையில் இருந்துச்சு. கிடைக்கிறப்பவே சூப்பராக வந்து வாங்கிடணும். ஸோ ஒரு இடமா நான் வந்து வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நான் வாங்கினதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி வச்சிருக்கேன். 2 ரோஜா செடி வச்சிருக்கேன், 2 கருவேப்பிலை செடி வச்சிருக்கேன், அப்புறம் சம்மங்கி வச்சிருக்கேன், இது ரெட் லேடி பப்பாயா வச்சிருக்கேன். ஸோ இன்னும் என்னென்னலாம் நான் வாங்க போறேன்னு எனக்கே தெரியல. ஸோ இந்த ஷேட் நட்னால என்னோட கேமராக்கு லைட்டிங்கே வர மாட்டேங்குது. யாராவது ஒருத்தர் லைட்டை பிடிச்சிட்டே வரணும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அங்கேருந்து பேர்ட்ஸ்லாம் ஃப்ரண்ட்ல வந்துருச்சு. இன்னும் ஒரு 2-3 கடை இருக்கு, செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம போகலாம். இங்கே வந்து காத்தடிக்காத ஒரு மழை பெய்யுதுங்க, காத்தே அடிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு மழை பெய்யுது. ஆரஞ்சு கலந்து வருமா?
ஆரஞ்சும் எல்லோவும் கலந்து வருமாமே அடுக்கு. எவ்வளோ அது? எவ்வளோ? எல்லாரும் என்ன வெரைட்டினா? பூனே வெரைட்டி. எல்லாரும் விற்கிறாங்க, பட் ரேட்டு தான் அதிகமாக இருக்கு. சரி, 100 ரூபா கொடுத்து வாங்குவோம். இங்கே பாருங்க, அத்திப்பழம் எல்லாமே கிடைக்கும். சீவீடு. வேப்ப புண்ணாக்கு எவ்வளோண்ணா? 60 ரூபாயா?
இல்லை மேடம், 40 ரூபா. 40 ரூபாய்க்கு இருக்கு, 50 ரூபாய்க்கு இருக்கு.
40 ரூபாயா? 40 ரூபாய்க்கு இருக்கு, 50 ரூபாய்க்கு இருக்கு. இப்போ பாருங்க, இதுக்கு உண்டான மாடி தோட்டத்துக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எப்சம் சால்ட்டு போட்டால் ரோஜா செடி நல்லா வரும்.
எப்சம் சால்ட் 50 ரூபா மேடம்.
இது 50 ரூபாயா?
சின்ன ஒரு கிலோ பைசா.
இது
இது சின்னது 20 ரூபா.
20 ரூபா. எவ்வளோ கிராமு?
200.
200 கிராம்ஸு. இந்த பெரிய 1 கிலோ பேக்கெட்டா அது 50 ரூபா தான். வாங்கலான்னு தோணுது. இந்த பல்லாவரம் சந்தை வாங்கினா வந்து ஏதோ இதுதான் வாங்கலான்னு வருவோம், கடைசியில் பார்த்தா ஏதோ நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஸோ இதையும் வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
கடை பேரை சொல்லிடுங்க. இந்த கடையில் 50 ரூபா, வேறு கடையில 50 ரூபாய் கிடைக்காது.
My own கார்டனா? ஓஹோ, நீங்கள் தான் ஓனரா? சரி சரி, ஓகே. இதில் மட்டும்தான் 50 ரூபாய்க்கு கிடைக்குமாங்க 1 கிலோ? வேற எங்கேயும் கிடைக்காதா?
நீங்கள் வீடு எடுக்கிறீங்களா? ஒரு ரவுண்ட் பார்த்துருங்க.
ஆ,
ஒரு ரவுண்டு பார்த்துங்க, தெரிஞ்சிடும். 50 ரூபா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
யாரும் கொடுக்க மாட்டாங்க. பஞ்சகாவியா இருக்கா உங்ககிட்ட? அது எவ்வளோ ஒரு லிட்ரு?
140 லிட்டரு, 140.
140 ஒரு லிட்ரு. ஓ, ஸோ இவர்கிட்ட எல்லாமே இருக்கு. வந்தால் பாருங்க மக்களே. இப்போ நம்ம இதுக்கு உண்டான 50 ரூபாயை வந்து கொடுத்துருவோம். மாமரம் இவ்வளோ உயரமாக இருக்கு, எவ்வளோவா இருக்கும் அது? என்ன மாமரம்னு தெரியலையே. நல்லா சூப்பர் வளர்ச்சியாக இருக்கு. இப்படி எவ்வளோ இந்த மாமரம்? 200. என்ன வெரைட்டிங்க? பங்கனப்பள்ளி. ஓ, பங்கனப்பள்ளி 200 பல்லாவரம் சந்தையில். இன்னும் வயசான ஒருத்தர் கடை வச்சிருக்காரு. ஸோ இங்கே பார்த்தா நிறையா செடிகள் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு ரோஸ் கலர் அடுக்கு சம்பந்தி. ஆனா இந்த செடி எவ்வளோ? 100 ரூபாயா? அடுக்கல அந்த ரோஸ் தான் இருக்கா? ஆரஞ்சு ஆரஞ்சு எங்க இருக்கு? மஞ்சள் கலர் இருக்கா? ஆரஞ்சு ரெட்டு, இந்த பிங்க் இருக்கு. ஐயோ, அழகா இருக்கு இந்த பிங்க்கு. இது ஏதாவது வச்சிருக்கீங்களா அடுக்கு? சூப்பரா இருக்கு. 100 ரூபாயாமா இது? விலை கம்மியா கிடைக்காதா? என்ன இது, இங்க வந்தாலே எல்லாம் எல்லாத்தையுமே வாங்கணும் போல தோணும் போல இருக்கு. ஆரஞ்சு வேற இருக்குன்றாரு. ஆரஞ்சு சூப்பரா பூக்கும் போல இருக்கு. எல்லாரும் செவ்வந்தி தான் வாங்குறாங்க. இதுதான் பெரிய நெல்லிக்காய், பெருசா வரும்ல அந்த நெல்லிக்காய். வாங்குறதா வாங்கி வைக்கலாம். ஒரு மரமா ஆயிடும், பெரிய மரமா வந்துடும். பழ மரம் இதெல்லாம் இங்க வச்சிருக்காங்க. சப்போட்டா, சப்போட்டா இருக்கு, சிவப்பு கொய்யா இருக்கு. இது என்னது? இது சாத்துக்குடியா? இது நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய். என்ன சாத்துக்குடியா லெமனா? சாத்துக்குடிலாம் இருக்கு. இங்க வந்துடலாம் போல இருக்கு. கனவு தோட்டத்துக்கு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தா. ஏதோ ஒருத்தவங்க வாங்குறாங்க பாருங்க. அது ஏதோ 50 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோங்க அது?
80.
80? 5-6 கிலோ இருக்கு.
இது ஃபுல்லாக அந்த குட்டி குட்டியாக பூக்குறது தான் கிரிக்ரி ரோஸ். கிரிக்ரி ரோஸ் வெரைட்டி தான் இருக்கு. இது ஃபுல்லாக 80 ரூபாயாம். சாணம், குணா வெர்மி கம்போஸ்ட். இதுதான் என் கனவுல நேற்று வந்திருக்குமோ, அதனால தான் நம்ம இங்கே வந்துட்டோம். இங்கே பேர் தாத்தா பஞ்சகாவியா எவ்வளோ? ஓ இவரா பஞ்சகா? ஆ, 1 லிட்டர் 100 ரூபாயா? அரை லிட்டர் 50 ரூபா.
ஆமா.
இது பாருங்க புளிச்ச மோர், எப்போதும் இங்க விற்கிறது தான். சீவீடு, மீன் அமிலம்.
எப்படி யூஸ் பண்றது? தண்ணியில ஊற வச்சுன்னா நிறைய வந்துடும்.
மீன் அமிலம் எவ்வளோண்ணா?
50 ரூபா தனியா கட் பண்ணிட்டு ஒரு சின்ன பீஸ் தனியா போட்டுமா?
50 ரூபா தான். மீன் அமிலமும் ரெடிமேடா இருக்கு.
அப்படியே பண்ணலாம், இல்ல மொத்தமா தண்ணி
ஸோ எல்லாரும் என்கிட்ட எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, எனக்கு தெரியும் போல இருக்கு. இது என்ன வெள்ளையா இருக்கு?
எவ்வளோ யூஸ் பண்ணலாம்? என்பிகே என்பிகே இது வந்து எப்சம் சால்ட்டு, வேப்ப புண்ணாக்கு. எவ்வளோ இது?
வேப்ப புண்ணாக்கு எவ்வளோ ஒரு கிலோ?
40 ரூபா.
40 ரூபா. ஸோ வந்து 38 ரூபான்னு அந்த ஹோல்சேல் நர்சரியில் கொடுக்குறாங்கல்ல.
100 ரூபா.
எல்லாமே பழம் தான். இது கிருஷ்ண கமலம். ஸோ இங்கே வந்தால் எல்லாமே கிடைக்கும், வாங்கிக்க வேண்டியதுதான். லில்லி கூட இருக்கு. சப்போட்டாலாம் பழமே வந்துடுச்சு. வாங்க யாரும் ஆள் இல்லை போல இருக்கு. அடுத்த தடவையும் கொண்டு வருவாங்க, இன்னும் பழம் வந்துடும் போல இருக்கு. இவ்வளோ பெருசாக இருக்கே இது. எவ்வளோ சொல்லுவாங்க இந்த சப்போட்டா? அண்ணா இந்த சப்போட்டா எவ்வளோ? ஓ 700 ரூபாயா? இவ்வளோ பெருசாகிட்டதுனால 700 ரூபா. நம்ம ஒன்று வச்சு ஒரு சப்போட்டா வந்திருக்கு. அது ஏதோ நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். பன்னீர் ரோஜாலாம் இருக்கு. மல்லிகை பூ ரகங்கள் நிறையா இருக்கு. அந்த மாதிரி ஃபோன் பேசுகிறாங்க. அதோட முடியுதுன்னு நினைக்கிறேன்ல. நிறைய குரோட்டன்ஸ் வெரைட்டி இருக்கு. மருதாணி, ஜாதி மல்லி, மருதாணி.
ஜாதி மல்லி முல்லை எல்லாம் இருக்கு.
மருதாணிலாம் வாங்கி வைக்கலாம், அந்த வாடி போச்சு. இருந்தாலும் அந்த மணலில் நான் வேற ஏதாவது வைக்கலான்னு யோசிக்கிறேன். மல்லி, மதுரை மல்லி இருக்கு. மதுரை மல்லி எவ்வளோக்கா? இதேதான். அதில் அது கொடுக்க மாட்டீங்களா? ஓ அவங்கள்தா. இது என்ன பூவு? மதுரை மல்லியே ஒரு வெரைட்டியாக இருக்கு. மோந்து பார்க்கலாம். மதுரை மல்லி தான். இது பாருங்க, சிவப்பு காக்கட்டான். என்னோட காக்கட்டான் ஒன்று இறந்து போச்சு. இருவாச்சி. ஸோ இங்கே எல்லா வெரைட்டியும் இருக்கு போல இருக்கு. இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு? இது என்ன மல்லினா? இருவாச்சி இல்லையே போல இருக்கு. நிறைய பெருசாக பூத்துருக்கு. வித்தியாசம்.
இது வச்சு இது ஒரு ரகம்.
இருவாச்சிலே அது ஒரு ரகமா? எவ்வளோ வருது அது அந்த செடி?
50 ரூபா தான்.
50 ரூபா தானா?
இருவாச்சியோட இலை வேற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் திக்கா இருக்கு. வாங்கி பார்க்கலாமா? 50 ரூபாய்.
இருவாச்சிலே இது அடுக்கு.
இது ஒன்று தான் இருக்கு போல இருக்கு. இதோ இருக்கு பாருங்களேன், இதோ இருக்கு பாருங்க, எடுங்க அதான். இதோ இருக்கு. ஐயோ இது நல்ல வித்தியாசமா இருக்கு இந்த மல்லிலேயே. ஆஹா, அது இருவாச்சுன்னா அது அடுக்கா?
இருவாச்சிலே இது அடுக்குங்க. இது
இது ஒரு ரகமா தெரியுதே, நல்லா வித்தியாசமா. இது பிச்சு மோந்து பார்க்கலாமா?
சும்மா பாருங்க,
வாசனை கம்மியா தான் இருக்கு. இது என்னது?
இது ஊசி மல்லி. இது நல்ல வாசனை, மல்லி விட நல்ல வாசனை.
ஊசி மல்லியா? வாசனையே வரலையேண்ணா.
வாசனை வரல.
ஆ, மோந்து பாருங்க.
காலையில் நல்லா காலையிட்டாலும் பயங்கரமாக இருக்கும் வாசனை.
காலையில நிறைய வருதா?
நல்ல வாசனை. மல்லி கூட நிறைய வாசனை வருது.
எப்படி? இது கொஞ்சம் வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது? இது ஒண்ணுதான் இருக்கு போல இருக்கு. அதே ஊசி மல்லியா?
நிறைய வருது.
மல்லின்னு சொன்னதுமே வாங்குற மாதிரி வாசனை காலையில தான் வருமா? மத்தியானம் வராதா?
காலையில் நல்ல வாசனை.
எவ்வளோ ஏமாந்து வாங்குறோனோ. ரெண்டு எவ்வளோ சொல்றீங்க?
100 ரூபா.
குறைக்க மாட்டீங்களா?
இந்த கவரில் மாறணும். அதுனா 300 தான். குண்டு மல்லி, குண்டு மல்லி
அது சாதா குண்டு மல்லி இல்லை அது. சரி, இதுக்கு ஏதாவது ஃப்ரீ செடி கொடுங்களா? 100 ரூபா கொடுத்துட்றேன், கொடுங்கண்ணா. ஏதாவது சாதா மல்லிப்பூ குச்சி மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, கொடுங்க.
300, 140.
இல்லை இல்லை, அது இருக்கு. இது ரெண்டு 100 ரூபாய்க்கு ஏதாவது எனக்கு ஒன்று கொடுங்களான்றேன்.
வரவே முடியாது, எங்கேயுமே கிடையாது.
அந்த முடியை நான் பாருங்க, ஏதாவது கொடுக்க முடியும். ஏதாவது குச்சி மாதிரி. நம்மள மாதிரி யாருமே வியாபாரம் பண்ண முடியாது, இருக்கிறவங்களாம் திட்டிடுவாங்க. இது பாருங்க, ஃப்ரீ.
ஃப்ரீயாக கிடையாது.
ஃப்ரீயே கிடையாதா? சரி, அதில் விலையாவது குறைங்க.
விலை குறைப்பு ஒரே இதுதான். ஏன்னா பெரிய சைஸ் கவர்.
ஏதாவது ஒரு செடி கொடுங்கண்ணா அதுக்கு.
இந்த சைஸ் கவர்னா கொடுத்துடலாம்ப்பா.
ஆ இல்லை இல்லை, இதுல இருந்து ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்குறேன்.
கவர் பெரிய சைஸ் கவர் ஃப்ரீயாக கொடுக்க முடியாதுல்ல.
ஸோ அங்கே ஒரு அண்ணன் கிட்ட நம்ம 75 ரூபான்னு வாங்கினோம் பார்த்தீங்களா கருவேப்பிள்ளை. இது என்ன ஆப்பிள்லாம் கூறு கூறாக விற்கிறாங்க, மாம்பழம்லாம் விற்கிது. எவ்வளோண்ணா மாம்பழம்? அண்ணா மாம்பழம் எவ்வளோ? 200 ரூபாயா? 3 6 7 8 மாம்பழம் இருக்கு. மாம்பழம் வாங்கி வாங்கி அழுகி போகுது, சாப்பிட முடியாம. இது யாரோட கருவேப்பிள்ளைன்னு தெரியலையே. கட் பண்ணி 3 வேற வந்திருக்கு. இப்படி தான் வாங்கியிருக்கணும், புரியுதா? கட் பண்ணி 3 நாளாக வருது பாரு. அவசரப்பட்டு அங்கேயே வாங்கியாச்சு. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்போமா? ஆனால் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இலெல்லாம் மடங்கி மடங்கி இருக்கு பரவாயில்ல. இது யாருன்னு தெரியலையே, அது அவரோடதுன்னு நினைக்கிறேன். செம்பருத்தி எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. என்ன அண்ணா அந்த கருவேப்பிலை எவ்வளோ?
100 ரூபா.
100 ரூபா சொல்றாரு. அவர்கிட்ட நம்ம 75 ரூபா, 75 ரூபான்னு வாங்கலாம் நான் அவர்கிட்ட. ஸோ இங்கே வந்து நம்ம முன்னாடியே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் அப்படின்னா ஒரு நான் நல்லா முன்னாடி முன்னாடி பின்னாடிலாம் போய் நல்லா பார்த்துக்கணும். இது பாருங்க, காந்தாரிலேயே வெள்ளை. முன்கூட்டியே பேரம் பேசி வாங்கிட்டோம்னா அப்புறமா ஃபீல் பண்ணுவோம் நம்ம.
மிளகாய் எவ்வளோ இது? இந்த மிளகாய் எவ்வளோங்க?
மிளகா மிளகா எவ்வளோண்ணா? 50 ரூபா. 40 ரூபான்னு வந்தாரு, 50 ரூபான்னு சொல்றாரு. நம்ம 40 ரூபாய்க்கு வாங்குவோம். கம்மியாக சொல்லி அதிகமாக சொன்னா தானே வாங்குவாங்க. ஸோ நிறைய கருந்துளசி இருக்கு. இது என்னது? இது மாமரங்கள்லாம் இருக்கு பாருங்க. வேறு வெரைட்டி. இங்கே வந்தாலே வாங்கி வச்சிடலாம் போல இருக்கு. துளிர் தளிர்லாம் வருது பாருங்க அதுல. மா இலை தளிர், வெள்ளை வாடாமல்லியே நல்லா குண்டு குண்டா பெருசு பெருசா இருக்கு. இங்கே பாருங்க.
தொழில் பண்ற மாதிரி தெரியல.
ஆமா, இது பாருங்க, இது ரோஜா நல்லா பெருசு பெருசா இருக்கு. எவ்வளோண்ணா இது? அண்ணா அண்ணா இது எவ்வளோ? இது 60 ரூபாய்க்கு. இது நல்லா பரவாயில்லையே. இன்னைக்கு எல்லாமே மலிவா கிடைக்குது. மேபி மழை வரப்போகுது, வித்துட்டு போலான்னு பாக்குறாங்களா என்னன்னு தெரியலையே. கனவு தோட்டம் முழுக்க ரோஜா செடியா வைக்கலாம். இவங்க பாருங்க, ரெகுலரா விற்கிற வியாபாரிஸ் தான் இங்க வந்து விற்பாங்க. ஸோ இந்த அம்மா வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இந்த கருவேப்பிலை செடியை தான் சொன்னேன். இங்கே பாருங்க, இது என்ன சைஸ் இருக்கு பாருங்க. இதை வாங்கி வச்சா வர்றது ரொம்ப கஷ்டம். இது மேபி 25 ரூபா 30 ரூபா அப்படி இருக்கலாம். ஸோ சம்மர் ஸ்னோலாம் சூப்பராக இருக்குது. ஒரே பூக்கள் செடியாக தான் இருக்குது. வித்தியாசமாக வேற என்ன வாங்கலாம் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் தண்ணி குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த பானைலாம் அங்கே வந்து விற்கிது நல்லா பெருசு பெருசாக. ஸோ நம்ம தண்ணி ஊற்றி டெஸ்ட் பண்ணி அந்த மாதிரியே வாங்கிக்கலாம். இங்கே வந்து நிறைய பழமரங்கள்லாம் விற்கிறாங்க, விதவிதமான பழமரங்கள் இருக்குது. ஒரு நர்சரி முழுக்க நிறைய இடத்துல நம்ம போய் தேடி அலைவோம். இந்த செம்பருத்தி வந்து அடுக்கா பூக்கும் அப்படியே. அது வந்து ரேராக தான் கிடைக்கும். அதே 200, 300, 250 இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இங்கே வெறும் 100 ரூபா தான். அதுவும் ரெண்டு எடுத்தா வந்து 80 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொல்றாங்க ஒரு அடுக்கு செம்பருத்தி. ஸோ அங்கே ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, பிங்க்கு, அது வந்து அடுக்கா இருக்கு, நல்லா அழகா இருக்கு, செமையா இருக்குங்க அது பார்க்கறதுக்கு, ஹைப்ரிட் வெரைட்டி. அதுக்கப்புறமா ஒரு ஆரஞ்சு இருந்தது. ரெட்டு நார்மலாக அடுக்கா இருக்கும்ல, அதுவே பெருசாக பூக்குமா நல்லா. ஸோ அது ஒன்றை வச்சாலே நிறைவாடுன்னு நினைக்கிறேன். 20-30 பூச்செடிகள் வளர்க்குறதுக்கு பதிலாக ஒரு அடுக்கு பூச்செடியை வளர்த்தாலே நிறைவாடுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட லாஸ்ட் கடை, இதுக்கு பின்னாடி பின்னாடி ஒரு கடை இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வரைக்கும் நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு தெரில, 500 ரூபா கூட பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், அரளிப்பூலாம் கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒரே மல்லிப்பூ ரகங்கள்லாம் விதவிதமாக இருக்குது. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கினேன். ஸோ மக்கள் வந்து செடிகள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடையில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இன்னொரு கடையில் போய் செக் பண்ணிட்டு இந்த vlog வந்து முடிக்கலாம்.
மஞ்சள் கலர் கனகாம்பரம் இருந்தா வாங்குவோமா? ஆரஞ்சு நிறையா வளர்த்தாச்சு, மஞ்சள் வாங்கலாம். மல்லிப்பூ ரகங்களுக்கெல்லாம் குறைவே இல்லை. வெத்தலை செடியெல்லாம் யாரும் வாங்கவே இல்லை போல இருக்கு. பேக்கெட்ல இருக்கிறது பேக்கெட்லேயே இருக்கு. ஸோ இதுதான் அனுஷ்கா அக்ரி ப்ராடக்ட்ஸ். பாருங்க, தலையில இதை கட்டியிருக்காரு. இவர்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாரும் வாங்குறாங்க பாருங்க. இவரை நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ஐயோ, முல்லைப்பூலாம் தாறுமாறா இருக்கு. ஃபர்ஸ்ட் வேரோட வித்துட்டு இருப்பாங்க. இருக்கே பாரிஜாத்தெல்லாம் எங்க ஊர்ல நிறைய பேர் வீட்டுல இருக்கு. இந்த பல்லாவரம் சந்தை முழுக்க இன்னைக்கு முல்லை பூ தான் ஸ்பெஷலா இருக்கு. அவசரப்பட்டு சாமந்திலாம் வாங்கிடக்கூடாது. ஜூன் ஜூலைல சீசன் வரும், அப்பதான் வாங்கணும். செவ்வந்தி வாங்கினா வளர்த்துட்டு இருக்கலாம் கட்டிங்ஸ் போட்டு. அங்க லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, அது எல்லாமே முல்லை தான். ஸோ இது வந்து அண்ணா, இது என்ன மல்லினா? இது இருவாச்சி கிடையாது, மலாட்ட மல்லின்னு ஒரு மல்லிப்பூ இருக்கு, அந்த ரகம் நான் நினைக்கிறேன். எதனா இவர் இருவாச்சின்றாரு. இது பாருங்க, இதுதான் நான் அவர்கிட்ட வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதுவும் இருவாச்சியாண்ணா? எல்லாத்தையும் இருவாச்சி இருவாச்சின்றாரு இவரு. வந்து பார்க்கலாமா? வாசனை வருகிறது. ஸோ இது பாருங்க, செம்மையா அழகா வாங்கலாம். இந்த முல்லைப்பூலாம் 50 ரூபா தான். வந்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சூப்பராக வாங்கி தலையில வச்சு கட்டிக்கலாம். நம்ம எவ்வளோன்னு வாங்கணும்? 400 ரூபாய்க்கா வாங்கணும்? ஜினியா சங்கு புளிய பர்பிள் வெரைட்டி விதைகள் விற்கிறாரு ஒன்று அண்ணன். கொத்தமல்லி விதை இருக்கான்னு பார்ப்போமா? இருந்தாலும் முளைக்குமான்னு தெரியலையே. பரங்கிப்பேட்டை சந்தை தான் விதை நம்மளுக்குலாம். இந்த சந்தை வேணாம். நானும் பல பல வகையான சந்தைகள்லாம் போயிருக்கிறேன். என்னோட கிச்சன் சேனலில் பாருங்க. இது பாருங்க, ஒருத்தர் தொட்டி வாங்குறாரு. தொட்டிலாம் என்ன ரேட்டுன்னு தெரியல. அப்போ 5 தொட்டி வாங்குறாரு. 5 தொட்டி வாங்கி போய் என்ன செடி வளர்க்க போறாருன்னு தெரியலையே. ஸோ நான் வந்து அந்த பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தியாக வாங்கலாம்னு நினைக்கிறேன். கருவாடு விற்கிறாங்க. பாருங்க, கருவாடு. அந்த பிங்க் கலர் செம்பருத்தி 100 ரூபான்னு சொன்னார் அவரு. வித்து போச்சுன்னு நினைக்கிறேன்ல. பிங்க் கலர் செம்பருத்தி வித்து போச்சு தானே அண்ணா? எல்லோ கலர் கனகாம்பரம் 30 ரூபாயா?
ரெண்டு வாங்கிக்கலாம்.
இவ்வளோ குச்சி தான் இருக்கு, வருமா? இதுவும் எல்லோவா? இது ஒன்று தாங்க.
காசு 30 ரூபா. ஸோ வந்து நான் இப்போ கணக்கு போடலான்னு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து லிமிட்டடாக தான் கேஷ் கொண்டு வந்தேன். நான் ஒரு 300 ரூபா தான் செலவு பண்ணலான்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா நிறைய செலவு பண்ணிட்டேன். நம்ம எங்கேயாவது ஷாப்பிங் போவோம், நிறைய செலவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ வந்து நான் என்ன வாங்கினேன்னா 2 கருவேப்பிலை 150 ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே பாருங்களேன், காட்டுங்க. இந்த 2 கருவேப்பிலை 150 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த சம்மங்கி 100 ரூபாய்க்கு வாங்கினேன், 250. இந்த ரோஜா செடி 2 120 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ வந்து 370. இந்த பப்பாயா 50, 420. இந்த கனகாம்பரம் 30, 450. இந்த மல்லிப்பூ 2 100. ஏன் இது 100னா இது பாருங்களேன் வித்தியாசமாக இருக்குது. இதுல வாசனை வருது. இதில் வாசனையே வரல, காலையில் மட்டும் வாசனை வருதுன்றாரு அவரு. ஸோ வந்து 450, 550 ஆயிடுச்சு. ஸோ 550 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். இது போதும்னு நினைக்கிறேன். அந்த பிங்க் கலரில் டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த செம்பருத்தி மேலே எனக்கு ஒரே ஆசையாக இருக்குது. அது 100 ரூபா. ஸோ கம்மியெல்லாம் செடி விலை கிடைக்கவே கிடைக்காது போல இருக்கு. ஸோ 550 ரூபாய்க்கு வாங்கிட்ட அப்புறம் வாங்கலாமா என்னன்னு யோசனையாக இருக்குது. பார்ப்போம். குரோட்டன்ஸு, செவ்வந்தி பூ கலெக்ஷனு, அடுக்கு செம்பருத்தி, அரளிப்பூ, இவ்வளோ வாங்கியிருக்காங்க. கிளை உடையாமல் எடுக்கணும், அதுதான் மேட்ரு. இந்த பிங்கை வந்து இவர் வாங்கிட்டாரு பாருங்களேன். ஆனால் எவ்வளோண்ணா வாங்கினீங்க அந்த பிங்கை?
தெரியலங்க மேடம், அங்கே வாங்கினாங்க. அவங்க
ஓ, அந்த மேடம் தான் வாங்கிட்டாங்களா? என்கிட்ட அந்த ரோஜா பூ கேட்டாங்களா, அவங்க தான் வாங்கிட்டாங்க போல இருக்கு. ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். இங்கே வேற என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மண் வச்சு வேரோட வந்து நம்ம செடிகள் வாங்கணும். வேறு மண்ணெல்லாம் வச்சு எப்படி சொல்கிறது, கவரில். அதை தவிர்த்து இந்த பக்கம் முன்னாடி பக்கமாக வந்தால் நிறையா பழங்கள் விற்கிது, பார்க்கிங் இருக்குது, பழங்கள்லாம் விற்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, அந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்துங்க. இது என்ன செடிகள் விற்கிறாங்க இவங்க? மல்லிப்பூ ரகங்கள். கொஞ்சம் முன்னாடி போங்க. மல்லிப்பூ, செவ்வந்தி பூலாம் வேரோட விற்கிறாங்க பாருங்க. இந்த ரோஜா பூ கூட வேரோட இருக்கு. ஸோ இந்த செவ்வந்தி பூ அண்ணா எவ்வளோண்ணா செவ்வந்தி பூ? 2.50 ரூபாயா? 2.50 ரூபாயா? அதில் நிறைய இருக்கு. வாங்கினா வளர்க்க முடியும்னு நினைக்கிறேன். 2.50 ரூபா. 2.50 கொடுக்க கஷ்டமா இருக்கான்னு கேட்குறாங்க. 3.50 கொடுக்குறேன்றாங்க. ஸோ முந்திரி பழம் போகலாம். முந்திரி பழம் நல்லா இரும்பு கடாயெல்லாம் விற்கிது. இரும்பு கடாய், கத்தி. ஆஹா, இங்கேயும் ஒருத்தர் விற்கிறாரு இந்த செவந்தி பூலாம். இதை வாங்கி வச்சா வளர மாட்டேங்குது கட்டிங்ஸோட. எவ்வளோண்ணது? இங்கேயும் 2.50 ரூபாயா?
ரெண்டு 50 ரூபா. ரோஜா பூலாம் வந்து சின்ன சின்ன வரலன்னா செடி வரலன்னா வந்து கேளுங்கன்றாரு. கத்திரிக்காய் இருக்கு. எவ்வளோ கத்திரிக்காய்? 50 ரூபா. சரி போகலாம் போங்க, விதையிலேருந்து நம்ம வளர்ப்போம். கத்திரிக்காய் பல்லாவரம் சந்தையில் வாங்கினது எனக்கு சரியாக வளரல. ஸோ வந்து நம்ம இங்கே பாரு, இந்த அக்கா ரோஜா கனகாம்பரம் மஞ்சள் கலர் இருக்காக்கா? எவ்வளோ மஞ்சள் கலரு? மஞ்சள் கலர் கனகாம்பரம் எவ்வளோ? 3 செடி 50 ரூபாயா? ஒன்று 30 ரூபான்னு கொடுத்தாரு அவரு. வேரோட இருக்கு.
20 ரூபா.
இது வாங்கி முடிச்சிடலாம். இது பிடிங்க அப்படியே. 3 கனகாம்பரம் செடி பாருங்க. இந்த மாதிரி தான் நான் வாங்கி ஆரஞ்சு கலர் வச்சேன். அதுல இருந்து விதை வச்சு, விதையில இருந்து திருப்பி செடி வளர்ந்து செடி நிறைய பூ பூத்து திருப்பியும் வந்து விதை விட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த மஞ்சள் கலர் நல்லா வரும்னு பார்ப்போம். அக்கா மேல இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா கொடுங்க, நல்லா காஞ்சி போன. இது வேண்டாம். இது பாருங்க, இது செமையா இருக்கு. ஸோ தொட்டிகளே பத்தாதுன்னு நினைக்கிறேன். எத்தனை? 5 கொடுத்துட்டீங்களா?
எத்தனை வேணும்? 3 போதுமா?
4 50 ரூபான்னு எடுத்துக்க அக்கா. அவ்வளோ இருக்கேக்கா.
3 தான் 50 ரூபா.
4 கொடுங்கக்கா 50 ரூபான்னு.
இல்லைப்பா வராது.
3 தான் 50 ரூபாய்க்கு வருமா? இந்தாங்க அக்கா, கொடுங்கக்கா. ஒண்ணு
ஒன்று கொடுங்கன்னா அப்புறம் காசு கொடுங்க.
ஒன்று கொடுங்க. நல்லாக்கா கெஞ்சினதை ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ 4 செடி. இந்த நாலுத்தையும் இந்த இப்படிதானே இருக்கு. நான் கூடிய விரைவில் இதை வளர்த்து மஞ்சள் கலர் கனகாம்பரம் அறுவடை பண்ணி 4 கடிச்சது வரை வாயில கொளருது. உங்களுக்கு வந்து போடுறேன் அறுவடை பண்ணி. ஸோ பல்லாவரம் சந்தையில இன்னைக்கு நம்ம வாங்கினதுலேயே காஸ்ட்லி எது தெரியுங்களா? என்னோட ஹெல்மெட் அது இருக்கு. காஸ்ட்லி வந்து இது வந்து சம்மங்கி ஒரு பல்பு 50 ரூபாயாங்க. ஸோ இந்த சம்மங்கி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து 3 சம்மங்கி 50 ரூபா வாங்கின காலத்தில் வளர்த்து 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 நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சேல் பண்ண சொன்னாங்க. நான் உங்களுக்குலாம் நல்லா தரமான பல்பாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கே இல்லாமல் போயிடுச்சு. நான் போன தடவை பல்லாவரம் சந்தையில் வாங்கி வச்சது ஒரே பூச்சி, அது எனக்கு ஒழுங்காவே வரல. ஸோ இந்த தடவை வந்து வாங்க பார்த்தா விலைவாசி ஏறி போனதுல ஒரு சம்மங்கி பல்ப்ஸே 50 ரூபாயாம். ஸோ நேரில் இவ்வளோ தூரம் பெட்ரோல் போட்டுட்டு செலவு பண்ணிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு தரமான செடிகளாக வந்து வாங்கணும். ஸோ இன்னைக்கு நான் வாங்கினது அப்படிதான் நினைக்கிறேன். இதோட இந்த பல்லாவரம் பிளாக் வந்து முடியுதுங்க. இதுக்கப்புறம் பூச்செடிகள்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பல வித்தியாசமான வீடியோக்களை பார்க்க என்னோட மாடி தோட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.